அந்த 40 கார்டுக்குரியது சில்வர் காயின் கார்டு எல்லாருக்கும் கண்டிப்பாக இப்போ நாங்கள் வந்து கொடுத்துருவோம். அவங்க யாரெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து ஆஃபீஸில் வந்து சில்வர் காயின் வந்து வாங்கிக்கலாம். நியூ கார்டு, அதாவது இந்த மாதத்துக்கு புதிதாக தீபாவளியை முன்னிட்டு புதிதாக 1000 ரூபாய் செலுத்த நபர்களுக்காக சில்வர் காயின் கொடுத்துருந்தோம், கிஃப்ட் காயினு. அந்த கிஃப்ட் காயின் வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாருமே வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துக்குரிய விஷயங்கள் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறோம்.
கல்பனான்னு போட்டிருக்கேன். வேற கார்டு கொடுங்க.
1000 ரூபாய் செலுத்த நபர்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு.
வேற கார்டு கொடுங்க.
அது என்ன மாதிரியான ஒரு வாய்ப்பு அப்படின்னா, இப்போ தான் அது வந்து யாருக்கும் தெரியாது, அதுக்குரிய வடிவங்கள் கொண்டு வரோம். அது என்னன்னா, இப்போ வந்து
பேர் தவிர அட்ரஸ்.
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்ட்ரடியூசர் பண்ணுறது. யாரெல்லாம் போய் நான் 1000 ரூபாய் கட்டியிருக்கேன் அப்படின்றது மற்றவங்கக்கிட்ட போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி பேசுறது தான்.
ஃபோன் நம்பர் என்னோட ஃபோன் நம்பர் என்னோட பையன் பேருக்கு போடுறேன்.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஒரு லீடராக, அதாவது தலைமையாக கருதி அவங்கள வந்து ஒரு லீடர்ஷிப்பாக வந்து கொண்டு வரோம்.
என்னோட ஃபோன் நம்பர் மேடம், என் பையன் பேர்ல போடுறேன்.
அந்த லீடர்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சேனல் பார்ட்னர் மாதிரி. அவங்க ஒரு சேனல் பார்ட்னர்னால் எப்படின்னா, அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்ந்துருக்கேன், நீங்களும் சேருங்க, எனக்கு பிளாட் விழுந்தது உங்களுக்கு விழுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதாவது தனக்குத்தானே உசுப்பி விடுற மாதிரி, சொல்லி விடுற மாதிரி. அதனால் லாபங்கள் யாருக்கு லாபங்கள், அதாவது யார் 1000 ரூபாய் கட்டி சேர்ந்துருக்காங்களோ அவங்களுக்கும் லாபம். அதே மாதிரி யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ, யார் அவங்க கம்பெனிக்கு அறிமுகப்படுத்தினாங்களோ அவங்களுக்கும் லாபம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அந்த லாபகரமான ஒரு விஷயத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்களுக்கு கீழே ஒரு 10 பேரை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒரு லீடர்ஷிப்பு ரெகக்னேஷன் கொடுக்குறோம். அந்த லீடர்ஷிப் ரெகக்னேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கீழே ஒரு 10 நபர்கள், அந்த anjaa.in open பண்ணிக்கப்பா, அந்த 10 பேர் உங்கள் கீழே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு லீடர், அவங்க பேர் என்ன அப்படின்னா அவங்களுக்கு லைனாக ஒரு வச்சுருக்கோம்.
Mobile
10, அதுக்கப்புறம் 100, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500, 2500, 5500, அந்த மாதிரி 7500, 10,000, அந்த மாதிரி அவங்க கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளோ வந்துட்டுருப்பாங்க. அதை ரீட் பண்ணுங்க.
காட்டுங்க, அப்படி
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது.
ஜிபே தானே பண்ணுறீங்க?
லைவாக காட்டுங்க.
வேணாம், ஒன்றா போடுங்க.
அந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பேர் அப்படின்னா
கேமரா திருப்பி காட்டுங்க.
1000 ரூபாய்.
அவங்களுக்கு அந்த நேம் போஸ்டிங் கொடுக்குறோம்.
இது வந்து
என்னென்ன மாதிரியான போஸ்டிங்னா இந்த குழுக்களில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான்.
1388.
அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழுக்களில் ஜாயின் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் அது போஸ்டிங்கு.
புள்ளர் த்ரீ போட்டு நம்பர் போடுங்க. 1000 ரூபாய் ஜிபே போடுங்க.
அந்த போஸ்டிங் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னா, நம்பர் 1, இப்போது நம்பர் 1 இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன பேர்?
ஸோ நம்பர் 1 அவங்களுக்கு வந்து
டைரக்டர்
Direct manager.
Direct manager. அவங்க பேர் என்னது?
ஆமாம், 10 பேர் சேர்த்து விட்டாங்கன்னா மேனேஜர் ஆகிடுவாங்க.
நோ, அவங்க வந்து என்னது? Direct manager. அப்போது 10 பேர் அவங்க கீழே ஜாயின் ஆகிட்டாங்க, அவங்களுக்கு என்ன பேர்?
அவங்களுக்கு வந்து அவங்க போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகிடும், டீம் மேனேஜர் ஆகிடுவாங்க அவங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டீம் மேனேஜர். அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன். இதை சொல்லிட்டு வர, இதெல்லாம் எங்கே நடக்க போகுதுன்னு பாருங்கள். அதர் ட்விஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. இப்போ டீம் மேனேஜர், நெக்ஸ்ட் area manager.
அதுக்கப்புறம் ஏரியா மேனேஜர் ஆகிடுவாங்க.
அவங்க கீழே வந்து 10 10 × 10ன்றது க்ளோ வந்த பிறகு அவங்களுக்கு ஆனால் இன்கம் சோர்ஸ் என்ன வருது அவங்களுக்கு? அவங்களுக்கு இன்கம் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது அவங்களுக்கு? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 கிட்ட வரும் இன்கம் சோர்ஸ் அவங்களுக்கு.
லைவ் போயிருந்தேன் anjaamarketing ma'am
next
அப்புறம் ஜூனியர் ரீஜனல் மேனேஜர் ஆகிடுவாங்க.
அதான் ஃபோன் கட் பண்ணேன்.
ஜூனியர் ரீஜனல் மேனேஜர். அவங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னா 4வது ட்ரீ, ஆக்சுவலாக வந்து
அதான் நீங்கள் எடுக்கல.
S,
4th tree. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 10 ட்ரீஸ் வந்து வரும் உங்களுக்கு.
நீங்கள் எடுத்துறீங்களா? ஒரு ஏரியா பிரசிடென்ட் போடுறீங்களா?
அந்த ட்ரீல வந்து 10 ட்ரீ கூடிய போஸ்டிங் படிச்சிருங்க. 10 ட்ரீ கூடிய போஸ்டிங் படிச்சிருங்க.
ஆமாம், ஜூனியர்.
ஃபோர்த்துக்கு அப்புறம் ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த் வந்து சீனியர் ரீஜனல் மேனேஜர் ஆகிடுவாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் ஜோனல் மேனேஜர் ஆகிடுவாங்க. அப்புறம் assistant GM ஆகிடுவாங்க.
okay okay
அப்புறம் general manager, அப்புறம் வைஸ் பிரசிடென்ட், அப்புறம் பிரசிடென்ட்.
ஓகே. அப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை போஸ்டிங் வருது?
மொத்தம் 10 போஸ்டிங் வருது மேடம்.
10 போஸ்டிங் வருது.
தலை கட்டாது.
இப்போது இது என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னா, எல்லாரையும் இங்கே வர சொல்லிடுறேன் நான். இப்போ என்ன இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்னா, இப்போது நம்ம ஒரு ப்ரோக்ராமாக நடத்த போகிறோம். என்னன்னா உங்களுக்கு வந்து காமராஜர் மெமோரி ஹாலில் ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகுது. பிப்ரவரி மந்த்து ப்ரோக்ராம் நடக்க போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்னிசை கச்சேரி, அதாவது லக்ஷ்மண் சுருதி இன்னிசை கச்சேரி, அதை சுலோச்சனா ஈவெண்ட். அந்த ஈவெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவங்க நடத்துகிறாங்க. இந்த நடத்துறதோட நம்மளும் எல்லாமே சேர்ந்து அது கூட ட்ராவல் பண்ண போகிறோம். அதில் என்னென்னா ரெகக்னேஷன் போஸ்டிங் கொடுக்க போகிறோம் எல்லாருக்குமே. யாரெல்லாம் என்னென்ன போஸ்டிங், யாரெல்லாம் என்னென்ன இதுக்கு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ரெகக்னேஷன் கொடுக்க போகிறோம். காமராஜர் மெமோரியல் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மந்த்து, நாங்கள் டேட்டு ஒன்றும் சொல்லலை. அந்த பிப்ரவரி மந்தில் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெகக்னேஷன் போஸ்டிங் அவங்களுக்கு எல்லாருக்குமே, அவங்களுக்கு வந்து யார் ஆக்ட்ரஸ் பார்த்திங்கன்னா சூப்பர் சிங்கரில் வரக்கூடியவங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து யார் அவங்க யார் யாரும் நிறைய பேர் இருக்காங்க.
இந்த லைட்டை மாற்றி மாற்றி விட்டுருங்க. இந்த லைட்டை மாற்றி மட்டும்
அதில் எல்லாரையும் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். யாரெல்லாம் வராங்க என்னன்றது உங்களுக்கு போஸ்டரோடு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
மேலே வாங்கம்மா.
இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது.
எல்லாமே ரெகுலராக கொடுத்தா வாங்கிக்கோங்க.
இதில் லீடர்ஸ் மீட்டிங், பெரிய மாபெரும் மீட்டிங்கும் நடக்கும்.
இப்படி வாங்க, அப்படி போங்க.
அதில் ரெகக்னேஷனும் நடக்கும். அந்த ரெகக்னேஷனில் எல்லோரும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
நீங்க இப்படி வந்துருங்க. நீங்க இப்படி வந்துருங்க.
இதை தவிர்த்து ஒரு சூப்பர் டூப்பர் என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் 1000 ரூபாய் செலுத்துறீங்க அப்படின்னா, 1000 ரூபாய் செலுத்துறீங்க அப்படின்னா என்ன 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 கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 ரூபாய்க்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, 1000 ரூபாய் நீங்கள் யாரெல்லாம் ஓகே நான் கட்ட தயாராக இருக்கேன், எனக்கு வீட்டு மனைக்காக நான் 1000 ரூபாய் கட்ட போகிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காகவே என்னென்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னா,
ஏங்க.
இப்போ வந்து நான் இதில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த டிக்கெட் இஷ்யூ பண்ணுவாங்க இல்லையா, இந்த ஸ்ருதி, அதாவது லைவ் மியூசிக்கல் ப்ரோக்ராமு காமராஜர் மெமோரியல் ஹாலில் நடக்க போகுது. அந்த மியூசிக்கல் ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 750 500க்குள்ளே இருக்கும் உங்களுக்கு. அது வந்து 1000 ருபீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போட்டு அவங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் இஷ்யூ பண்ண போகிறோம். அதாவது எப்படின்னா, நான் 1000 ரூபாய் கொடுத்து ஜாயின் பண்ணுறேன், அதாவது இந்த ப்ரோக்ராம்க்காக இந்த 1000 ருபீஸ் கான்செப்டில் ஜாயின் பண்ணி குழுக்களில் அவங்களுக்கு விழப்போது பிளாட்டு.
ஷூட் பண்ண சொன்னீங்களா?
இதோட ஒரு விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா, இந்த ப்ரோக்ராம் கலந்ததுக்குரிய கூப்பன், அதாவது அந்த டிக்கெட்டோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 6 500 ருபீஸ் இருக்கும்.
பேமெண்ட் பண்ணீங்களா? கால் சொல்கிறேங்களா? கால் சொல்கிறேன்.
அது வந்து உங்களுக்கு இதில் ஃப்ரீயாக கிடைக்க போகுது.
கால் சொல்கிறேன் உங்களுக்கு 1000 ரூபா.
யார் இது வின்னர்ஸ் தெரியல. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யோசித்து பாருங்கள்.
ரீல்ஸ் வேறு போட்டுருக்கேன்.
காமராஜர் மெமோரியல் ஹாலில் எல்லா ஆக்டர்ஸ் வராங்க, ஆக்டர்ஸும் வராங்க.
இல்லை, நான் ரீல்ஸ் போட்டிருக்கேன். ரீல்ஸ் போட்டிருக்கேன், வெயிட் பண்ணுங்க போட்டுறேன்.
அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு மியூசிக் பண்ணுறவங்க, டைரக்ட் மியூசிக். இப்போது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக ரிலாக்ஸ் அப்படி கிடைக்கணும்னா நம்மளுக்கு என்ன வேணும்? மியூசிக் கண்டிப்பாக வேணும். அந்த மியூசிக் நம்மளுக்கு அந்த இன்னிசை பாடலோடு, நிறைய இசை பாடலோடு எல்லாம் நம்ம கேட்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அந்த 3-4 ஹவர்ஸ் கிட்டத்தட்ட சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, 5, 5:30க்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் போகும். உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டார்ஸ்லாம் வராங்க, நிறைய பேர் சினிமா ஸ்டார்ஸ் வராங்க, மியூசிக் சன் மியூசிக்கில் பாடுறவங்க எல்லாருமே வராங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி ஸ்ருதிகாரங்களும் வராங்க. இந்த மாதிரி அந்த ப்ரோக்ராம் நாங்கள் டேட்டு இன்னும் நாங்கள் டிக்ளேர் பண்ணல, டேட் டிக்ளேர் பண்ணுவோம். கண்டிப்பாக இதில் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலயமா நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அதுக்குரியது நாங்கள் இன்னும் ஒரு 1 வீக்குள்ளே நாங்கள் வெளியிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பதிவிட்டுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணணுமா, நீங்கள் 1000 ரூபாய் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணணுமா, ரெண்டாவது உங்களுக்கு வீட்டு மனை ஃப்ரீயாக வேணுமா, அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எஸ்ன்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு டக்குன்னு டிக்கெட் வந்துடும் அவங்களுக்கு. அதை அவங்க எடுத்துட்டு ஜாலியாக வந்து அவங்க அழகாக அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணலாம். அதே சமயத்தில் அந்த குழுக்கள் வின் ஆனவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெகக்னேஷன் நடக்கும். அதே மாதிரி அவங்க கீழே யார் டீம் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, டீம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்க யாரெல்லாம் அவங்க கீழே நான் 10 பேர் நான் ஜாயின் பண்ணேன், நான் இன்ட்ரடியூசர் இருக்காங்க 10 பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து அந்த லீடர்ஷிப் டீம் மீட்டிங் நடக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி யாரெல்லாம் எத்தனை போஸ்டிங்கில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ரெகக்னேஷன் நடக்கும். இதெல்லாம் சாதாரணமாக நடக்காதுங்க, நல்லா கேட்டுக்கோங்க. இது மாபெரும் வெற்றிக்கான ஒரு பெரிய விழா. இந்த விழா வந்து பார்த்தீங்கன்னா anjaa marketing வந்து சுலோச்சனா ஈவெண்ட் மூலம் இதை நடத்த போகிறோம். இதில் எல்லாரும் கலந்துக்கணும். அந்த கலந்துக்குரியது எல்லாருக்கும் ஆன்லைன் டிக்கெட் எப்படின்றது உங்களுக்கு நாங்கள் நம்ம மீடியா மூலம் தெரியப்படுத்துவோம். anjaa marketing சேனல்லையும் பார்த்துக்கலாம். அப்புறம் roja tamil tv சேனல்லையும் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சாயிலையும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு நிறைய நாங்கள் மற்ற சேனலுக்கும் நாங்கள் எல்லாருக்கும் நாங்கள் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். யாருக்கெல்லாம் வில்லிங்னஸ் இருக்கோ அவங்கள கிளிக் பண்ணி கண்டிப்பாக அதுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நாங்கள் இது வரைக்கும் பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த 1000 ரூபாய் மக்களுக்கு சேரணுன்றதுக்காக, மக்களுக்காக இதை நாங்கள் தயார் பண்ண ஒரு விஷயம். இது மக்களுக்காக கண்டிப்பாக சேரணுன்றது தான் எங்களோட மிகப்பெரிய ஆசை. இதுக்காக தான் நாங்கள் எங்களோட எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வந்து முழுக்க முழுக்க இது கஷ்டப்பட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு டெலிகாலிங்க்கு கால்ஸ் பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிளாட்டை சேல் பண்ணி சொல்லிடலாம். பட் 1000 ரூபாய் நீங்கள் கொண்டாந்து கட்டுறதுக்கு உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் நாங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். அத்தனை விளக்கங்களும் இவங்க உங்களுக்கு சலிக்காமல் கொடுக்குறாங்க. அது இங்கே கரெக்டாக கேட்டுட்டு நீங்களும் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்களும் வந்து மாதம் மாதம் நடக்கக்கூடிய குழுக்களில் கலந்துட்டு நீங்களும் அந்த குழுக்களில் இடம்பெற்று பிளாட்டை வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருட்கள், உபயோகப் பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு கிஃப்டாகவும் வாங்கியிருக்கீங்க, கோல்டு வாங்கியிருக்கீங்க, சில்வர் வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய பொருட்கள்லாம் வாங்கியிருக்கீங்க. மொத்தமாக 18 மாதம் முடிஞ்சவங்க அந்த மாதத்துக்குரியது எனக்கு கிடைக்க வேண்டிய, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிஃப்ட்டு என்னது, அந்த கோல்டு காயின், சில்வர் காயின், பட்டு புடவை, அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் பாக்ஸ் அந்த செட்டும் வாங்கியிருக்காங்க. இல்லை ஓகே 40,000 எங்களுக்கு ஓகே அப்படின்றவங்க அது முடிஞ்ச உடனே அந்த, ஏன்னா 18 மாதம் கட்டிட்டு 40,000 கிடைக்கிறவங்களுக்கு அந்த 40,000 கூடிய சலுகைகள் மீதி இருக்கக்கூடிய லேண்டுக்கு இப்போது கழிச்சிட்டு இப்போ கூட கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா மேடம் வந்து இப்போ பில்லு போட்டாங்க. அந்த பில்லு கூட பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ தான் பாருங்கள், கொஞ்சம் முன்னாடி பில்லு போட்டு அவங்க 18 மாதம் எனக்கு முடியுது, எனக்கு வந்து நான் பிளாட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவங்க மீதி பேமெண்ட்டை கொடுத்துட்டு பிளாட்டுக்கு புக் பண்ணிட்டு போயினே இருக்காங்க அவங்க. அதாவது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் சைட்டுக்கு நீங்கள் 1000 ரூபாய் கட்ட போகிறீங்க, அது மாதம் மாதம் கட்ட போகிறீங்க. உங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் தோணும், பரவாயில்ல நம்ம இந்த இடத்துல இருக்கிற பிளாட்டு வாங்கலாம், ஏன்னா இதுதான் நீங்கள் கிடைக்கும், இதுதான் வாங்கணும்னு நாங்கள் கண்டிப்பாக சொல்லவே இல்லை. எங்கள் கிட்ட இருக்கிற சைட் நீங்கள் எது வேணாலும் பார்க்கலாம் தான் சொல்கிறோம். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக நழுவ விடாமல் நம்ம காமராஜர் மெமோரியல் ஹாலில் நடக்கக்கூடிய ப்ரோக்ராமில் எல்லாரும் கலந்துக்கணும். எல்லாரும் இதில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாளர்கள் மாலை சூடணும், எல்லாருக்கும் ரெக்கக்னேஷன் கிடைக்கணும், லீடர்ஸ்க்கெலாம் இது வந்து ஒரு புகழாரம் கிடைக்கணும், எங்களுக்கு எம்ப்ளாயீஸ், எங்கள் எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாருக்கும் ஒரு புகழ் கிடைக்கணும், அவங்கள நாம் இதுவும் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வெற்றி மாலை சூடுறது மாதிரி தான் அது. ஏன்னா யார் என்ன கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக அந்த ரெக்கக்னேஷன் இங்கே கிடைக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஏன்னா யாருடைய வேலை செஞ்சாலும் அந்த வேலைக்கு வந்து ஒரு பாராட்டுதல்ன்றது கண்டிப்பாக வேணும். அந்த பாராட்டுதல் கண்டிப்பாக anjaa marketing மூலயமா 1000 ரூபாய் கான்செப்டில் ஜாயின் பண்ணி பிளாட் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ரெக்கக்னேஷன் உண்டு, பாராட்டுகள் உண்டு, பட்டங்கள் உண்டு, மெடல்கள் உண்டு, சால்வை உண்டு, அவங்களுக்கு கௌரவம் உண்டு. மற்ற நடிகர்கிட்ட அவங்க எல்லாரும் ஆக்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாகவே நம்ம குழுக்களில் தீபா மேடம் வராங்க. வந்து உங்களுக்கு குழுக்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி இப்போ நம்ம அடுத்த நம்ம ரெகக்னேஷன் பண்ணும்போது மற்ற இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ்க்கெல்லாம் நம்ம கூப்பிட்ருக்கோம். யாரெல்லாம் வந்து உங்களுக்கு ரெகக்னேஷன் பண்ண போகிறாங்களோ இந்த ரெகக்னேஷன் நீங்கள் வாங்கிக்க போகிறீங்க. கண்டிப்பாக இது தொடர்ந்து இந்த வெற்றி கிடைக்கணும். இந்த வெற்றிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி இந்த குழுக்கள் நடத்துறதுக்கு நீங்கள் எல்லாருமே நம்ம எம்ப்ளாயீஸாக இருக்கட்டும், நம்ம வாடிக்கையாளராக இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களும் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு அனுசரித்து எங்கள் கொடுக்கக்கூடிய இந்த அன்பான ஒரு விஷயங்களுக்கும் நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்ந்து இந்த விஷயத்தை நடத்திட்டே இருப்போம். இதை தவிர்த்து கண்டிப்பாக இன்னொரு ஸ்கீமும் அதில் கொண்டு வரலான் இருக்கோம். அந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஸ்கீம், எப்படி அந்த ஸ்கீம் அப்படி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் 1000 ருபீஸ் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி மந்த்லி ஒரு தனி ஸ்பெஷல் குழுக்கள் ஒன்று பண்ணலான் இருக்கோம். கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 மந்த்ஸில் அது ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸ்பெஷல் குழுக்கள் வந்து அன்றைக்கே சுட சுட, அதாவது நம்ம ஹாட்டாக நம்ம கிடைக்கிற மாதிரி இது. அதாவது நம்ம இன்றைக்கி வரோம், நம்ம பார்த்தோம், சைட்டை பார்த்தோம், சைட்டில் வந்து ஓகேன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. டோக்கனில் குழுக்களில் அவங்களுக்கு பிளாட் கிடைக்க போகுது. அது வந்து நாங்கள் அமௌண்ட்டு டோக்கன் அட்வான்ஸ் எவ்வளோன்னு நாங்கள் நிர்ணயிக்க போகிறோம். அந்த டோக்கன் அட்வான்ஸ் அவங்க கட்டினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழுக்கள்ல டோக்கன் அட்வான்ஸ் மட்டும் கட்டினா போகிறோம், அவங்களுக்கு குழுக்கள் பண்ணிவிடுவோம். இந்த அமௌண்ட்டு டோக்கன் அட்வான்ஸ் கட்டணும்னு சொல்லுவோம் நாங்கள். அதை கட்டிட்டாங்கன்னா அது குழுக்களில் சப்போஸ் விழுந்துச்சுன்னா மீதி பணம் கட்ட வேணாம். இது நல்லா இருக்குங்களா? மீதி பணம் கட்ட வேணாம். நீங்கள் சைட்டுக்கு மட்டும் வாங்க, சைட்டை பாருங்கள், குழுக்கள் நாங்கள் சொல்கிற அமௌண்ட்டு நீங்கள் டோக்கன் அட்வான்ஸ் கட்டணும். கட்டிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் டோட்டலாக இத்தனை நம்பர் இருக்குது, அத்தனை நம்பரில் நாங்கள் குழுக்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி குழுக்கள் பண்ணுவோம். ஸ்பெஷல் குழுக்கள் இது. அதில் அவங்க வந்து இப்போ சப்போஸ் இப்போ சார் இருக்கார், சார் வந்து ஏதோ சைட் பார்த்துருப்பாரு, அவர் வந்து ஒரு அமௌண்ட் கட்டியிருப்பார். இப்போ குழுக்களில் மீதி அவர் வந்து மேடம் நான் எவ்வளோ கட்டணும், நான் எவ்வளோ கட்டணும் கேட்டுட்ருப்பாங்க இல்லையா? அப்போ சப்போஸ் அவர் குழுக்களில் விழுந்துருச்சா வச்சுக்கோங்க, மீதி பணம் கட்ட வேண்டாம் இல்லையா? ரொம்ப ஈஸியாகிடும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் சைட்டை பாருங்கள், குழுக்களில் பிளாட் எடுங்க. ஓகேங்களா? சைட்டை பாருங்கள், அட்வான்ஸ் பண்ணுங்கள், மீதி பணம் உங்களுக்கு கட்டவே வேணாம். குழுக்களில் லக்கியாக நீங்கள் விழுந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் லக்கி வின்னராக இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு புது புது விஷயங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு பார்க்குறேன். இன்னும் நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள்லாம் அதெல்லாம் என்ஜாய் பண்ண தயாராக இருந்தால் நாங்களும் ரெடியாக இருக்கோம். இந்த குழுக்கள் தொடர்ந்து நடந்து உங்களோட பிளெஸ்ஸிங்கை எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இது தொடர்ந்து நடக்கணும், நடந்து கொண்டே இருக்கணும். அதனால் வந்து திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், இந்த anjaa marketing கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 25 இயர்ஸாக மக்களுக்கு சர்வீஸ் மையமாகவே இருக்குது. நிறைய பேர் பிளாட் வாங்கினவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலையும் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கம்பல்சரி எல்லோரும் இன்னிய வரைக்கும் வாங்கினவங்களுக்கு பட்டா யாருக்கெல்லாம் வேணுமோ உங்களுக்கு பட்டா கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் அட் ப்ரெசென்ட்டில் போயிட்டுருக்கிறது பூமாலை நகர் திருவாலங்காட்டில் போயிட்டுருக்கு சைட்டு. இந்த பூமாலை நகர் திருவாலங்காட்டில் போயிட்டுருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டா கொடுத்துருப்போம்.
பூமான்.
இது பூமாலை நகருக்குரிய பட்டா. பூமாலை நகரில் யாரெல்லாம் பிளாட் வாங்கியிருக்கீங்களோ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பாஸ்கரன் சார் வாங்கியிருக்காங்க, அவங்க மனைவி ரேகா பேரில் வாங்கியிருக்காங்க. இப்போ டேட் வந்து பாருங்கள், டேட் என்ன தேதி போட்டுருக்கு சார் இதில்? இல்லை டேட் பாருங்கள், இங்கே கீழே இருக்கு இல்லையா? பார்த்தீங்கன்னா போன மாதம் தான் அவங்க வாங்கினாங்க. போன மாதம் வாங்கிட்டு உடனே பட்டா வாங்கிட்டாங்க.
ஆமாம், 16/10 9, 9:30 மணி.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/10 டேட்டு. நெக்ஸ்ட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா பாஸ்கர் ரேகா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் பிளாட் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கும் இந்த மாதிரி கிடச்சிருக்குது. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து தேன்மொழி
பார்த்திபன்.
தேன்மொழி.
பார்த்திபன் தேன்மொழி இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விழுந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து யாரெல்லாம் பிளாட் வாங்கியிருக்கோம், எனக்கு பிளாட்டு கிடைக்குமா கிடைக்காதான்றது சந்தேகங்கள்லாம் வேணவே வேணாம்.
பாய் மார்க்கெட்
எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், அவங்களுக்கும் 4800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அவங்க பிளாட் வாங்குறதுக்கூடியது அந்த பட்டாவும் வந்துருச்சு உங்களுக்கு.
இந்த இந்த வந்துடுச்சு.
உங்களுக்கு பட்டா எல்லாமே எல்லாருக்கும் நாங்கள் டாக்குமெண்ட்டில் பட்டா இது மாதிரி தாய் பத்திரம் கொடுத்துருவோம். நாங்கள் பட்டா, சிட்டா, அடங்கல், எஃப்எம்டி, ஏர்லிஷ் பத்திரம், தாய் பத்திரம் இது எல்லாமே செட்டாக கொடுத்துட்றோம் உங்களுக்கு. ரெண்டாவது அவங்களுடைய பத்திரமும் அவங்களுக்கு கொடுத்துட்றோம்.
எல்லாமே வந்துடுச்சு.
அதுக்கப்புறம் அவங்க பேரில் பட்டாவும் கொடுத்துட்றோம். இதுக்கப்புறம் எதனா வேணுங்களா? இதுக்கப்புறம் என்ன வேணும்? அவங்களுக்கு எதாவது சர்வீஸ் தேவைப்படும், வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு சர்வீஸ் தேவைப்படும். அந்த வீடு கட்டுற சர்வீஸும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக அந்த சர்வீஸை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் அதுக்கும் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு எங்களோட சப்போர்ட் என்னவோ அந்த சப்போர்ட் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். இதனால் இது எல்லாவோட விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே, அதுவும் நம்ம இப்போ பிளாட் வாங்கிட்டோம், இவங்க எங்கே இருப்பாங்களோ ஏது இருப்பாங்களோ பயம்லாம் வேணாம். எப்போவுமே நீங்கள் anjaa.in website open பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் பிளாட் வாங்கியிருக்கீங்களோ அஞ்சா நகர்னால் கண்டிப்பாக தெரியாத நபர்கள் இருக்க மாட்டாங்க. நார்த் மெட்ராஸில் நிறைய பேர் பிளாட் வாங்கியிருக்காங்க, தென் சவுத் மெட்ராஸ்லேயும் வாங்கியிருக்காங்க. ஆனால் நீங்கள் சைட்டு வந்து பார்த்தவங்க எல்லாருமே தெரியும், அஞ்சா நகர்னாலே தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா மிக குறைவான விலையில் யார் கொடுக்குறதுன்னா அஞ்சா நகர் தான் தருவாங்க. இது வரைக்குமே நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இனிமேலுமே எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோம் உங்கள் ஆதரவுடன். நன்றி, வணக்கம்.